நீங்க சுவாரஸ்யமான தகவல்களை விரும்புறவங்களா இருந்தா உலகத்திலேயே ரொம்ப ஃபேமஸான புனித நீர் ஜம் ஜம் பத்தி கண்டிப்பா தெரிஞ்சுக்கணும். ஜம் ஜம் தண்ணி மெக்கால இருக்கிற காபா பக்கத்திலேயே ஒரு ஸ்பெஷல் கிணத்துல இருந்து வருது. இது ஒரு அதிசயம்னு நம்பப்படுது. முதன் முதல்ல ஹாஜர் அம்மாவும் அவங்களோட மகன் நபி இஸ்மாயிலும் தான் இதை கண்டுபிடிச்சாங்க. இதுல என்ன ஒரு தனித்துவம்னா, வருஷம் வருஷம் லட்சக்கணக்கான யாத்ரீகள் இதை குடிச்சாலும் ஜம் ஜம் தண்ணி ஒருபோதும் வத்தி போனதில்ல. விஞ்ஞானிக சொல்லாங்க, இது சுத்தமான சுவையோட இருக்கு, எந்த ஒரு கெட்ட பாக்டீரியாவும் இதுல இல்லையா. நிறைய முஸ்லிம்கள் ஜம் தண்ணியை ஒரு ஆசீர்வாதமா நினைக்கிறாங்க. தொழுகவும் நோய்களை குணப்படுத்தவும் சூட இதை பயன்படுத்துறாங்க. Break time point point highs. இது ஆச்சரியமா இல்லையா? மறக்காம சப்ஸ்கிரைப் பண்ணுங்க, இந்த வீடியோவை ஷேர் பண்ணுங்க. உங்களுக்கு பிடிச்ச ஜம் ஜம் தகவலை கீழே கமெண்ட் பண்ணுங்க.